Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி ஆந்திரா ஸ்பெஷல் மாமிடிக்காய் பப்பு இதை தான் செய்ய போகிறோம். இந்த சீசனில் இது செய்யும் பொழுது ரொம்பவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் பறித்து தான் நம்ம செய்ய போகிறோம். உப்பு இதை மாதிரி மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டோன்னா செம அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் புளிப்பான காய் தான் எடுத்திருக்கேன். அப்போ தான் இந்த பருப்போடு கடையும் போது புளிப்பாக நல்லா நச்சுன்னு இருக்கும். தோல் இது மாதிரி எடுத்துருங்க, பச்சை கலர் தோல். துவரம் பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா இது மாதிரி அலம்பி எடுத்துக்கோங்க. இது நமக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்தாவே போதும். பச்சை மிளகா ஒரு 8 பச்சை மிளகா. இன்றைக்கி நான் எடுத்திருக்க இந்த காய் செம புளிப்பான காய் இது. இதுக்காக தான் 8 பச்சை மிளகா போட்டிருக்கேன். மிளகா ஏன் இவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இந்த அளவுக்கு நீங்கள் காரம் போட்டிங்கன்னா தான் இந்த புளிப்புக்கு அப்புறம் இந்த பருப்பு வெந்து வந்ததுன்னா காரம் நமக்கு சரியாக இருக்கும். நல்லா இந்த பருப்பு வேகிற அளவுக்கு குழைய விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை மாதிரி வேக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. இதை மாதிரி தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்துப்போம். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைப்பாங்க, அதை மாதிரி அரைக்கக்கூடாது. எப்பயுமே வெந்த பிறகு கையிலேயே கடைஞ்சி எடுத்துக்கணும். கிளிமூக்கு மாங்காய், ஒட்டு மாங்காய் இதை மாதிரி சொல்லுவாங்க. அதோட இதுக்கு புளிப்பாக இருக்க மாங்காய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். தோசை, இட்லி சாப்பாட்டுக்கு செம்ம அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 20 நிமிஷம் வேக வச்சுட்டு திறந்து பார்த்தோன்னா நல்லா துவரம் பருப்பு சாஃப்டாக வெந்து போயிட்டுருக்கும். இந்த காய்களும் பார்த்திங்கன்னா சைடில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வெந்திருக்கு. முக்கியமாக இந்த பச்சை மிளகா நமக்கு இந்த காரத்தோடு நல்லா எடுப்பாக இருக்கும். இதை மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா லைட்டாக மேஷ் பண்ணிக்கோங்க. சாப்பிடும் பொழுது நமக்கு இந்த காய் இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிடைக்கும். ஒரு இழை மாதிரி மாங்காய் கிடைக்கும். இந்த பருப்பை ரொம்ப மசிய வைக்கக்கூடாது. அப்படியே 1 2 அந்த இலை மாதிரி துவரம் பருப்பு நமக்கு இருக்கணும் நைஸாக. இப்போ தாளித்து போட்டு சாப்பிட்டோன்னா செம அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இதை மாதிரி செய்து பாருங்கள். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரம் போட்டாச்சு. மஞ்சள் தூள் இந்த டைமில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளித்து கொட்டுறதுக்கு சின்ன வெங்காயம் இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு 100 கிராம் போல் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. 20 பல் பூண்டு. இதில் தான் இந்த மாமிடிக்காய் பப்புக்கு நல்லா கம கமன் வாசனையை கொடுக்கும்.
நிறைய நம்ம மாம்பழ சீசனில் மாம்பழ குழம்பு எப்படி வைக்கிறது, முழுசு முழுசாக காலா மாம்பழம்னு சொல்லுவாங்க, அது இந்த சீசனில் தான் கிடைக்கும். அதற்கான வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். காலா பொடி மாம்பழ வத்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஒரு ஸ்பூன் போல் நமக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் போல் கடுகு, இதை நல்லா வறுத்து எடுத்துட்டு லாஸ்ட்டில் நம்ம இதை தூவணுன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான். எனக்கு இந்த ஸ்மெல் பிடிக்காது அப்படின்றவங்க இந்த வெந்தயம் கடுகு தவிர்க்கிறதும் நல்லது. ஸோ இது எனக்கு ரொம்ப இந்த வெந்தயம் ஸ்மெல்லும் கடுகு ஸ்மெல்லும் பிடிச்சதால் என்னோடய சாய்ஸ்க்காக நான் இதை வறுத்து போடுறேன். வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை பொடி பண்ணி இது உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது நம்ம தாளிக்கிற வேலையை பார்ப்போம். எண்ணெயை ஊற்றி நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதை போட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 6 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஏற்கனவே ஒரு 7 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இந்த காஞ்ச மிளகா நீங்கள் கிள்ளி போடக்கூடாது, இது மாதிரி காம்பை மட்டும் எடுத்துகிட்டு முழுசு முழுசாக போடணும். காஞ்ச மிளகாவோட அந்த ஃப்ளேவர் எண்ணெயில் இறங்கிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தாளித்து போட்டிங்கன்னா இந்த ஃப்ளேவரும் பச்சை மிளகா ஃப்ளேவரும் செம அட்டகாசமாக இருக்கும். கிள்ளி போடாததால் இதோட காரம் அதிகமாக இறங்காது. எண்ணெயில் இந்த மிளகாயோட வாசனை தான் இருக்கும். ஸோ இது ஒரு டிப்ஸாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு 20 பூண்டு இதை மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மிளகாயில் இருக்க வாசனை இதில் இறங்கும்போது நல்லாயிருக்கும். ஆனால் கிள்ளாமல் போடணும். காரம் உங்களுக்கு அவ்வளோ அதிகமாக இருக்காது, ஏன்னா முழுசாக போட்டிருக்கோம்ல. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுது. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, பூண்டு போட்டுக்கோங்க. நல்லா இது வதங்கி வந்த பிறகு அப்புறம் நீங்கள் தாளித்து கொட்டிக்க வேண்டியதுதான். சூடான சாதத்தில் இந்த மாங்காய் பருப்பு கடைசல் இதை போட்டுட்டு நெய் போட்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டோன்னாவே அப்படி ஒரு அமிர்தமாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புளிப்பு அதிகமாக வேணும் போது நல்ல ஒரு குண்டு மாங்காய் எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிப்பு வேணாம் அப்படின்னும் பொழுது நீங்கள் கிளிமுக்கு மாங்காய், நீட்டு மாங்காய் அதை மாதிரியும் எடுத்துக்கலாம். நல்லா இப்போ வெங்காயம் பொரிஞ்சு வந்துடுது. இந்த டைமில் நம்ம தாளிச்சதை எடுத்து கொட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம முழுசு முழுசாக மாங்காய் கட் பண்ணி போட்டுட்டு வெல்லம் போட்டு கடுகு வெந்தயம் வறுத்து போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க. ஆந்திராவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ்ஸு. நிறுத்தும் போது அதில் வெல்லம் போட்டு, வெல்லம் கொஞ்சம் நிறையவே போடுவாங்க. சாப்பிடும்போது நல்லா தித்திப்பாக இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம இதை மாதிரி மாங்காய் பீஸ் பீஸாக போட்டு வெல்லம் போட்டு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இந்த சீசன் முடியறதுக்குள்ளே இந்த மாங்காய் வச்சு வித்தியாச வித்தியாசமாக நிறைய டிஷ் பார்க்க போகிறோம்.
ஏற்கனவே இந்த மாங்காய் வச்சு உங்களுக்கு மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். நிறைய பேர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னாங்க. இப்போ நான் செய்து வச்சுருக்கிறது எனக்கு நாக்கு ஊறுது பார்க்கும்போதே சாப்பிட்றதுக்கு. இந்த காஞ்ச மிளகாய் முழுசு முழுசாகவே இருக்குது, வாசனை இறங்கியிருக்கு, காரம் இறங்கலை. பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான் இருக்கும். செம நச்சுன்னு இருக்குது. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக லஞ்சு டைமில் நீங்கள் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்மையான ஒரு காம்பினேஷன். குழந்தைங்க இது இருக்குன்னும் பொழுது ஒரு வாய் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. மாதா ஊட்டாததை மாங்காய் ஊட்டும் சொல்லுவாங்க. அது என்னமோ கரெக்டு தான். உப்பிலிட்ட மாங்காய் இதுதான் நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே நிறைய ஐட்டம் செய்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிறோன்னும் பொழுது டக்குன்னு ஒரு சாம்பாரில் இது 2 பீஸை போட்டு டக்குன்னு இறக்கிக்கலாம். உப்பிலிட்ட மாங்காய் இதை எப்படி நம்ம சேவ் பண்ணி வைக்கிறது, இதை தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை மாதிரி பயனுள்ள பதிவுகள் பார்க்கணுன்னும் பொழுது Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வருடம் முழுக்க நமக்கு எப்படி பயன்படுத்துறது தான் ஒவ்வொரு பதிவும் போட்டிருக்கேன். தக்காளியிலேருந்து, பூண்டுலேருந்து, வெங்காயத்துலேருந்து இன்றைக்கி நான் மாங்காய் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாங்காய் தொடர்பான நிறைய பதிவுகள் பார்க்கணுன்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் உப்பிலிட்ட மாங்காய், இது சின்ன வயசில் 90s கிட்ஸ்க்கெலாம் தெரியும். கடைகளில் கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுருப்பாங்க, போய் சாப்பிடுவோம். வாங்க அடுத்த பதிவில் நம்ம வீட்டில் இருந்தே சாப்பிடலாம்.